ஹலோ மக்களே, கொஞ்சம் உஷாராக இருங்க. ஒரு ஃபேக்கான கரன்சியை வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, 500 ரூபா நோட்டு. இது விஷயமான மத்திய அரசு ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன ஃபேக்கான நோட் கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் புது வகையான 500 ரூபாய் கள்ள நோட்டு புழக்கத்தில் இருக்கத்தான் மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கு. பேங்க்கு, செபி, சிபிஐ, அப்புறம் என்ஐஏ இந்த அமைப்புகள்லாம் உன்னிப்பாக கண்காணிக்க வேணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. புது வகையான 500 ரூபா நோட்டு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. இந்த 500 ரூபாய் கரன்சி நோட்டில் மேலே RESERVE BANK OF INDIA வந்து பேர் வந்து பிரிண்ட் ஆகிருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த RESERVE BANK OF INDIA வில் இந்த ரிசர்வில் பார்த்தீங்கன்னா நேம் வந்து மிஸ்டேக் ஆகிருக்கு. ரிசர்வுடைய கரெக்ட் ஸ்பெல்லிங் வந்து RESERVE. இது வந்து கலர் நோட்டில் தப்பாக பிரிண்ட் ஆகிருக்கா. RE பதிலாக RAன்னு பிரிண்ட் ஆகிருக்கு. ஆனால் அந்த கலர் நோட் பார்த்தீங்கன்னா அச்சசல் உண்மையான நோட் மாதிரி இருக்கும். அதை பார்த்து யாரும் ஏமாந்துட வேண்டாம். நீங்கள் வந்து வேக வேகமாக வந்து நோட்டை வந்து வாங்கி என்றப்போ அந்த RESERVE BANK OF INDIA ஃபுல்லாக படிச்சுட்டு பார்த்துலாம் இருக்க முடியாது. ஸோ அதனால் நீ ஏமாந்து போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நோட்டை வந்து என்றப்போ அந்த Reserve Bank of India name கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இந்த RESERVE நேம் தப்பாக இருந்துச்சுன்னா அது கலர் நோட்டுன்னு மத்திய அரசு சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை, மத்திய அரசு சொல்கிறாங்க. இந்த Fake currency விஷயமா எல்லா பேங்க்கு, செபி, சிபிஐ, என்ஐஏ இந்த அமைப்புகள்லாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. யார் அந்த ஃபேக் கரன்சியை வந்து வெளியிடுறாங்களோ அவங்கள கண்டிப்பாக கண்காணிக்க வேண்டும். இதை வந்து தீவிரமாக விசாரணையில் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேக் கரன்சியை வந்து நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலகத்துக்கே ஆபத்து தான். அதனால் ஃபேக் கரன்சி விஷயமாக விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையாக இருங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.